சீர்காழிக்கு வந்தடைந்த தமிழக முதல்வருக்கு உற்சாக வரவேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில் நிலையம் வந்தடைந்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் அமைச்சர்கள் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ரூபாய் நூத்தி பதினான்கு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா நாளை நடைபெறுகிறது. இதில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்று புதிய ஆட்சியரக அலுவலக கட்டடத்தை திறந்து வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். இவ்விழாவில் பங்கேற்பதற்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையில் இருந்து திருச்செந்தூர் விரைவு ரயில் மூலம் புறப்பட்டு இரவு எட்டு நாற்பது மணிக்கு சீர்காழி ரயில் நிலையம் வந்தடைந்தார். சீர்காழி வந்தடைந்த தமிழக முதல்வருக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சி வ we Meyyanathan, Mayiladuthurai பாராளுமன்ற உறுப்பினர் சே ராமலிங்கம், டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், மாவட்ட செயலாளரும் பூம்புகார் எம் எல் ஏவுமான நிவேதா முருகன், சீர்காழி எம் எல் ஏ எம் பன்னீர்செல்வம் மற்றும் திரளான கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து சீர்காழி அருகே திருவெண்காட்டில் அமைந்துள்ள அவர்களது இல்லத்திற்கு சென்ற தமிழக முதல்வர் அங்கு ஓய்வு எடுக்கிறார். நாளை காலை அங்கிருந்து புறப்பட்டு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரக கட்டிட திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்கிறார். தமிழக முதல்வருடன் அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களும் உடன் வந்தார்.